அண்மை செய்தி, Dhanush இன் idly kadai படத்தின் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரின் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். idly kadai திரைப்பட தயாரிப்பாளர் வீட்டில் தற்போது அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆகாஷ் பாஸ்கரன் டான் பிக்சர்ஸ் என்ற சினிமா தயாரிப்பு நிறுவனம் நடத்தி வருகிறார். ஆகாஷ் பாஸ்கரின் வீட்டில் தற்போது அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Chennai தேனாம்பேட்டையில் உள்ள திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரின் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் தரும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் ராம்குமார். idly kadai திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் தற்போது அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். எப்போது இந்த சோதனை தொடங்கியது? இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இன்று Chennai யில் இருக்கக்கூடிய பல்வேறு ஒப்பந்ததாரர்கள் மற்றும் tasmac நிர்வாக இயக்குனர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை தொடங்கி இருக்கிறார்கள். காலை 6:30 மணிக்கு பல்வேறு இடங்களில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இதுல tasmac நிர்வாக இயக்குனர் மட்டுமில்லாமல் ஒப்பந்ததாரர், அதாவது மின்வாரிய ஒப்பந்ததாரர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் வீடு மற்றும் அலுவலகங்களில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக அமரன் திரைப்பட துணை இயக்குனரும் உதவி இயக்குனரும் idli kadai என்ற திரைப்படத்தின் தயாரிப்பாளருமான ஆகாஷ் பாஸ்கரன் என்பவர் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனையானது நடைபெற்று வருகிறது. Chennai தேனாம்பேட்டை KP தாசன் சாலையில் இருக்கக்கூடிய லா கிரேசியா என்ற அடுக்குமாடி குடியிருப்பில் மூன்றாவது தளத்தில் குடியிருக்கும் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் இன்று 4 பேர் கொண்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் குழு சோதனையானது தொடங்கி இருக்கிறது. இந்த சோதனையை எதற்காக என பல்வேறு கேள்விகள் எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக அமரன் திரைப்படத்தில் உதவி இயக்குநராகவும் idli kadai திரைப்படத்தின் தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறார். பல்வேறு அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் தற்போது அந்த ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. பிரியங்கா,
ராம்குமார், தற்போது tasmac முறைகேடு தொடர்பாக 10க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த சோதனை நடைபெற்று வருவதாகவும் சொல்றாங்க. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஏற்கனவே tasmac நிறுவனத்தில் 2000 கோடி ரூபாய் முறைகேடு ஈடுபட்டதாக ஏற்கனவே tasmac தலைமை அலுவலகம், அதே போல பல்வேறு ஒப்பந்ததாரர்கள், அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்புடைய இடம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி கோடிக்கணக்கான ரூபாய் முறைகேடு குளறுபடி ஏற்பட்டதாக பல்வேறு ஆவணங்களை வந்து எடுத்துச் சென்றார்கள். அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக தற்போது அந்த முறைகேடுகளின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று tasmac நிர்வாக இயக்குனர் விசாகன் வீட்டில் சோதனையை தொடக்கி இருக்கிறார்கள். Chennai மணப்பாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில் 5 பேர் கொண்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் குழுவினர் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு Chennai எழும்பூரில் உள்ள tasmac தலைமை அலுவலகத்தில் சோதனை நடத்தி மூட்டை மூட்டையாக முறைகேடுகள் நடைபெற்ற ஆவணங்களை எடுத்துச் சென்றார்கள். கிட்டத்தட்ட தமிழகத்தில் உள்ள tasmac கடைகளுக்கு மது ஆலைகளிலிருந்து நேரடியாக tasmac கடைகளுக்கு வரிகள் போடாமல் விற்பனை செய்ததும், அதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து முறைகேடில் ஈடுபட்டதும், அதே போல tasmac நிறுவனத்துக்கு இழப்பு ஏற்பட்டதும் இந்த விசாரணைகள் தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்த சோதனை நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது tasmac நிர்வாக இயக்குனர் வீட்டில் வந்து சோதனையானது நடைபெற்றிருக்கிறது. அவர் வீட்டில் பல்வேறு ஆவணங்கள் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் tasmac மட்டும் இல்லாமல் மின்வாரியத்தில் ஒப்பந்ததாராக இருக்கக்கூடிய தேவகுமார், அதே போல ராஜேந்திர பாபு என சொல்லக்கூடிய சாஸ்திரி நகரில் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்ததாரர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இந்த சோதனையானது நடைபெற்றிருக்கிறது. Chennai யில் இருக்கக்கூடிய அந்த Chennai மணப்பாக்கம், அதே போல தேனாம்பேட்டையில் உள்ள திரைப்பட தயாரிப்பாளர் விக்ரம் பாஸ்கரன், அதே போல சூளைமேடு, சேத்துப்பட்டு, சைதாப்பேட்டை, அண்ணா சாலை உள்ளிட்ட பல்வேறு 10க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை தொடக்கி இருக்கிறார்கள். கடந்த 1.5 மணி நேரமாக இந்த சோதனையானது நடைபெற்று இருக்கிறது. குறிப்பாக தேவகுமார் வீட்டில் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் வந்து கட்டிட கான்ட்ராக்ட் எடுத்து, EBL contract எடுத்து சட்டவிரோத பணப்பரிமாற்றம் குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த சோதனையானது நடைபெற்றிருக்கிறது. இந்த அனைத்து இடங்களிலும் ஒட்டுமொத்தமாக கோடிக்கணக்கான ரூபாய் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் வந்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்றிருக்கிறது. இந்த ஏற்கனவே tasmac நிர்வாக இயக்குனர் விசாகன் வீட்டில் பொறுத்தவரை ஏற்கனவே செந்தில் பாலாஜி தொடர்புடைய இடங்களில் நடத்திய சோதனையின் அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக அவரது வீட்டில் சோதனை நடைபெற்று வருகிறது. பிரியங்கா.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.